கிளியனூர் கிராமத்தில் இந்து முஸ்லிம் இடையே ஏற்பட்ட மதக்கலவரம் தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டாததால் இரண்டு வாரங்கள் கழித்து தேதி அறிவிக்கப்படும் என சீர்காழி கோட்டாட்சியர் சமாதான பேச்சுவார்த்தையில் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்துள்ள கிளியனூர் கிராமம். இங்கு முஸ்லிம் மக்களும் இந்துக்களும் பெரும்பான்மையாக வசித்து வருகிறார்கள். சகோதர மனப்பான்மையுடன் வசித்து வரும் இக்கிராமத்தில் என்றுமே மத மோதல்கள் ஏற்பட்டதே இல்லை. அதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி கிளியனூர் கிராமத்தில் சின்ன பள்ளிவாசலுக்கு சொந்தமான இடத்தில் கறிக்கடையில் நள்ளிரவு இரண்டு மணிக்கு திடீரென்று பிள்ளையார் சிலையை அக்கிராமத்தைச் சேர்ந்த சிலர் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதியில் இந்து முஸ்லிம் இடையே மோதல் ஏற்படும் அபாய நிலை ஏற்பட்டது. இந்த சம்பவம் அறிந்து வந்த பெரம்பூர் காவல்துறையினர் சமாதான நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதன்பின் இரு தரப்பையும் அழைத்து சீர்காழி கோட்டாட்சியர் சுரேஷ், தரங்கம்பாடி வட்டாட்சியர் மகேஷ் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் இந்துக்களுக்கு சொந்தம் என ஒரு தரப்பினரும் முஸ்லிமுக்கு சொந்தம் என ஒரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. பிறகு இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து அதன் முடிவில் பேச்சுவார்த்தை முடியும் வரை பிரச்சினைக்குரிய முஸ்லிம்க்கு சொந்தமான கறிக்கடையை திறக்கக்கூடாது என அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதனால் அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பு சூழல் ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகம் இதனை தலையிட்டு சீர்காழி கோட்டாட்சியர் முன்னிலையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் இஸ்லாமிய தரப்பிலும் இருபது பேர் கலந்து கொண்டனர். மற்றும் அகில பாரத மக்கள் கட்சியின் மாநில தலைவர் பாபு பரமேஸ்வரன், இந்து புரட்சி முன்னணி மாவட்ட தலைவர் வழுவூர் ஜோதிகுமரன், ஊர் நாட்டாண்மையாக உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சமாதான பேச்சுவார்த்தையில் இரு தரப்பினருக்கும் சுமூக உடன்பாடு ஏற்படாததால் பேச்சுவார்த்தை முடியும் வரை இரு வாரம் கழித்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தப்படும் எனவும் அதுவரை பிரச்சினைக்குரிய முஸ்லிமுக்கு சொந்தமான கறிக்கடையை திறக்கக்கூடாது என கோட்டாட்சியர் சுரேஷ் உத்தரவிட்டுள்ளார்.
சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அதனால் இந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்கில் எந்த ஒரு ஒத்து தீர்ப்பும் ஏற்படாததால் அடுத்த பீஸ் கமிட்டி மீட்டிங் வருகின்ற ஒரு மாதத்திற்குள் நடத்துவதாக ஆர்டிஓ அவர்கள் கூறியுள்ளார்கள். இதற்கு இடையில் எங்களுடைய அனைத்து இந்து அமைப்புகளும் சேர்ந்து அந்த இடம் என்பது அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு இடத்தில் இருக்கிறது. அந்த குளம் என்பது பொதுமக்களின் பயன்பாட்டுக்குரியது. ஆனால் இன்று அந்த குளம் என்பது இஸ்லாமியர்கள் தனிப்பட்ட முறையிலே பல கட்டிடங்களை, பள்ளிவாசல்களை, அவருடைய வழிபாட்டு ஸ்தலங்களை ஆக்கிரமித்து கட்டிக்கொண்டு அவர்களுடைய மக்கள் மட்டுமே வாழும் நிலையில் ஏற்படுத்தியுள்ளார்கள். அவற்றை சட்ட ரீதியாக அந்த அரசின் ஆவணங்கள் என்ன உண்டோ அதனை எடுத்து ஆர்டிஐ மூலமாக அனைத்து ஆவணங்களையுமே வெளிக்கொண்டு வந்து இது அரசின் நிலம் என்பதை உறுதி செய்து அந்த இடத்திலே இந்து மக்களும் வாழ வேண்டும் என்ற சுமூகமான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் அனைத்து இந்து அமைப்புகளின் கருத்து. இதற்குரிய நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக நிச்சயமாக அகில பாரத மக்கள் கட்சி, சிவசேனா, இந்து புரட்சி முன்னணி மற்றும் ஊர் மக்கள் சார்பில் எடுப்போம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.